அனைவருக்கும் வணக்கம். உங்களை மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வர வைக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு மேரிஸ் கிச்சனில் என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னா, சுவையான சூப்பரான ஒரு mampala puddu தான் செய்து காட்ட போறேன். இந்த puddu வந்து நார்மலாவே சுடு தண்ணி விட்டு குழைக்கிற மாதிரி ஒரு puddu தான். ஆனா அந்த புட்டை வந்து மாம்பழச்சாறுல குழைக்க போறோம். அதுதான் இந்த புட்டுடைய வித்தியாசம். இந்த mampala puddu அவிக்கிறது அப்படின்னு பாக்குறதுக்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்பதான் நான் போற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்துல எனக்கும் உதவியா இருக்கும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த mampala puddu எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த mampala puddu செய்கிறதுக்கு ரெண்டு நல்ல பெரிய mampalam எடுத்துக்கிறேன். இது நல்ல நல்ல இனிப்பு இந்த mampalam. இப்போ இந்த மாம்பழத்துக்கு தோலெல்லாம் சீவி போட்டு நாங்கள் இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம் சவுஸ் மாதிரி. இப்போ பாருங்கள், வடிவாக எல்லா தோலையும் சீவி எடுப்போம். இப்போ அதை வடிவாக வெட்டிட்டு சதப்பாக்குங்களை தனியாக எடுப்போம். இப்போ பாருங்க, இப்போ எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி சாஸ் எடுக்க போகிறோம். இப்போ இந்த puddu செய்கிறதுக்கு நாலு கப் அவிச்சமாக எடுக்கிறேன். நாலாவது கப். இப்போ இதோட தேவையான அளவு உப்பு. நான் கிட்டத்தட்ட இந்த குட்டி கரண்டியால் ரெண்டரை கரண்டி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவை தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இந்த வடிவாக இருக்கா கையால் பிரட்டி விட்டுட்டு இப்போ வந்து பாருங்க, எங்களோட மாம்பழத்தை வடிவாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறோம். இப்போ இதுக்கு வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சு அது கொஞ்சம் சூடறி வர இப்போ இந்த மாம்பழ சோஸை அதுக்குள்ளே ஊற்றுறேன்னு பாருங்க. ஊற்றி போட்டு இது நல்லா கொதிச்சு வரணும். நாங்கள் இப்போ சுடு தண்ணிக்கு பதில் இப்போ இதை தான் பாவிக்க போகிறோம் குழைக்கிறதுக்கு. வடிவாக போட்டு அடி பிடிக்காமல் வடிவாக கிண்டி கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்கள், இந்த சாஸ் நல்லா கொதிச்சு வந்துட்டுது. நம்ம ஒரு ஒரு நிமிஷத்தில் இதை இறக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ நான் வந்து அந்த அரைச்சி வச்ச இதுக்குள்ளேயே பாத்திரம். அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் அந்த கப்பால் நான் உங்களுக்கு அளவு ஆட்டுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்து நாலு கப் இதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒன்றரை முக்கால் கப் இது தேவைப்பட்டது, சவுஸ் தேவைப்பட்டது. இப்போ பாருங்கள், இதை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்செடுப்போம். இது வந்து சரியாக சுடும் கையில், ஸோ க்ரீம் மாதிரி தான் இருக்கும், நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்செடுப்போம். இப்போ பாருங்கள், இதால் நான் ஒன்றரை முக்கால் கப்பு விட்டு நான் விட்டுட்டு ரெண்டாக பிரிச்சுட்டேன். மாவை பிரித்து இப்போ வடிவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி எடுப்போம். நீங்கள் அந்த சுளகு அப்படின்னு சொல்லி நம்ம அது இருந்தால் அதில் செய்யுங்க, இல்லாட்டி இப்படி ஏதாவது கோப்பையில் வச்சு செய்யுங்க. எனக்கு இந்த பிளாஸ்டிக் கோப்பையில் இருந்தால் அப்படி சத்தம் பெருசாக கேட்காது. இப்போ பாருங்க, இது இருந்து வர்ற அளவுக்கு கொத்தியாச்சு. இப்போ உங்களுக்கு இதை விட சின்ன தேவைன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொத்தி எடுக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு பாதி பகுதி நாலு கப்பில் ஒரு பாதி பகுதி கொத்தி எடுத்துட்டேன். இப்போ இந்த சட்டியில் தான் நான் அதை அவிக்க போகிறேன், குழல் புட்டு மாதிரி. அதன் இதை கீழே போட்டு கீழே தேங்காய் பூ போட்டுட்டு மூன்று அடுக்காக இதை செய்து எடுக்க போகிறேன். முதல் தேங்காய் பூ, பேந்து புட்டுண்டம்மா, பேந்து திருப்பி தேங்காய் பூ, இப்படி திருப்பி திருப்பி மூணு தரம் செய்ய போகிறேன். பாருங்க, புட்டு போட்டு ரெடி ஆகிட்டு இப்போ மேலால் தேங்காய் பூ போட்டுட்டு திருப்பி அவிக்க வேண்டியதான். இதை அவிக்கிறதுக்கு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் காணும் வடிவா. ஏன்னா இது ஆல்ரெடி அவிச்சோமா, அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வடிவாக அவிச்சா அது போதும். இந்த புட்டு அவ்வளோ டேஸ்ட், கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்க. மற்றது சின்ன பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவினோம். ஒரு ஒரு விதமான இனிப்புகள். இப்போ இதுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து சீனி ஒன்றுமே போடையில்லை, தனியாக அந்த மாம்பழத்தின் சுவை தான். இப்போ பாருங்க, உங்களோட புட்டு ரெடி ஆயிட்டு. ஆஹா, பாருங்க, அவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குன்னு சொல்லி. இது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. mampalam வந்து சம்மர் சீசன்லாம் கிடைக்கும். இப்போ நாங்கள் இப்படியான அரிதான விஷயங்களை செய்து சாப்பிடணும். சாப்பிட்டா தான் எங்களுக்கும் ஒரு வித்தியாசமான சாப்பாடுகள் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இப்போ பாருங்க, அதே மாதிரியே திருப்பியும் நான் புட்டை போட்டு எடுக்கிறேன். இப்போ பாருங்க, ரெண்டாவது அடையும் ரெடி ஆயிட்டு.
இதே மாதிரி நான் மிச்சம் இருக்கிற புட்டுகளையும் போட்டு அவிச்செடுக்க போகிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க. எல்லோரும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த puddu வந்து மாம்பழத்தோடு சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.